குழித்துறை தாமிரபரணி ஆற்றில் மூழ்கி மாயமான புதுமாப்பிள்ளை. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே உள்ள மெதுகும்மல் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெரி, வயது 28. இவரது மனைவி சாகினியா. இவர்களுக்கு கடந்த 2 மாதங்களுக்கு முன்தான் திருமணம் நடைபெற்றது. இவர் ஆந்திராவில் உள்ள சட்ட கல்லூரியில் பயின்று வருகிறார். இந்நிலையில் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக சொந்த ஊருக்கு வந்த ஜெரி, நேற்று இரவு குழித்துறையில் உள்ள தனியார் மதுபான விடுதியில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் நண்பர்களுடன் கலந்து கொண்டார். இந்த நிலையில் போதையில் இருந்த ஜெரி மதுபான விடுதியின் பின்புறம் உள்ள தாமிரபரணி ஆற்றில் திடீரென குதித்துள்ளார். பின்னர் இது பற்றி உடனடியாக குழித்துறை தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு படையினர் படகு மூலம் ஜெரியை தேடும் பணியில் ஈடுபட்டனர். ஆனால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. தொடர்ந்து அவரை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. திருமணமான 2 மாதத்தில் புதுமாப்பிள்ளை ஆற்றில் மூழ்கி மாயமான சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.